அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பிக்கினிய வெளிச்சத்தின் ஆதரவாளர்களே, அல்லாவின் அருளும் அன்பும் பண்பும் பாசமும் வற்றா கருணையும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. இந்த வெளிச்ச நூலகத்தினுடைய பணியை ஆதரவற்றவர்கள், அனாதைகள், ஏழைகள், விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இன்னும் அநேக காரியங்களை அவங்களுக்கு அவங்களுக்காக நம்ம செஞ்சிட்ருக்குறோம். இதுக்கு முன்னால் வந்துட்டு ஒரு பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா, அவங்களும் ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டவங்க தான். அவங்களுக்கு வந்துட்டு உடல் ரீதியான இந்த இடது பக்கத்தில் வந்து ஸ்ட்ரோக் ஆயிடுது. ஸ்ட்ரோக் ஆன காரணத்தினால கணவன் விட்டுட்டு போயிடறாரு ஒரு கை குழந்தையோட. அவங்க வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபா வாடகைக்கு இருக்கிறாங்க. படுக்கையிலேயே அவங்க மலஜலம் போயிடுவாங்க, எந்திரிச்சு போக முடியாத ஒரு சூழல். அப்படி இருக்கும்போது நம்ம வெளிச்ச நூலகத்துக்கு தகவல் கொடுத்தாங்க. நாங்கள் மருத்துவரோடவே போயிட்டோம். அவங்க ஸ்ட்ரோக்குங்கும் போது அதுக்கு உண்டான மருத்துவரோடவே போனோம். அந்த மருத்துவர்கள் மூலமாக அந்த அம்மாவுக்கு சிகிச்சை த- தந்துட்டு இருந்தோம். அந்த அம்மா இன்றைக்கி பூர்ணமாக குணமடையாட்டியும் கூட ஒரு எண்பது சதவீதம் குணமடைஞ்சிட்டாங்க. எந்திரிக்க, நடக்க, சமைக்க, சாப்பிட, குளிக்க, இந்த மாதிரி எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்துட்டு மளிகை ஜாமான் பாக்கி இருக்குது, வாடகை பாக்கி இருக்குது சொன்னாங்க. எல்லாமே நாங்கள் நீங்கள் தந்த பணத்தை கொண்டு அதெல்லாம் அடைச்சி கொடுத்துட்டோம். அது போக அவங்களுக்கு சகோதரர் ஃபேனை மாட்டி கொடுத்தாங்க, பெட்டெல்லாம் பழைய பெட்டெல்லாம் மாற்றி கொடுத்து இன்றைக்கி அவங்களுக்கு வந்துட்டு ஊதுபத்தி விற்று நான் வாழ்ந்துக்கிறேன், எனக்கு வந்துட்டு தன்னம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. நீங்கள் தந்த உதவியில தான் இன்றைக்கி அந்த குடும்பம் கண்ணியமாக இன்ஷால்லா இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நான் நல்லா படிக்கிற பொண்ணு ஆறுநூறுக்கு ஐம்பத்தி ஒம்பது ஐநூற்றி பத்தொம்பது மார்க் எடுத்திருக்கான். அந்த பொண்ணுடைய தந்தை வந்து லாரி டிரைவர். அவருக்கு வந்து ஸ்ட்ரோக் ஆயிரு ஸ்ட்ரோக் ஆகிட்டார், அவர் ரெடி ஆகிட்டாரு. ஆனாலும் பேச்சு வாய் வந்து வ- வார்த்தை வர்றதில்லை. அப்படி ஒரு சூழலையும் நம்ம வெளிச்ச நூலகத்தை அணுகுனாங்க. வெளிச்ச நூலகத்தின் மூலமாக நாங்கள் உங்களுக்கு அறிவிப்பு செஞ்சோம். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பொருளாதாரம் கொடுத்தீங்க. நாங்களும் கொண்டு போய் காலேஜில் அந்த பொண்ணுக்கு நம்ம அந்த பீஸை கட்டிட்டோம். அந்த பொண்ணு நல்லா படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய வரிசையாக அப்படி நிறையா இருக்குது. இப்படி ஒரு சூழலில் இவங்க அவினாசியிலிருந்து வந்திருக்காங்க. இவங்க பேர் அனிதா. இவங்க
நான் வந்து இஸ்லாத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. நான் இப்போ கணவர் கூட இல்லாமல் என் மூணு குழந்தைங்களோட நான் தனியாக வாடகை வீட்டில் தான் இருந்துட்டு வரேன். தெரிஞ்சவங்க மூலிமா நான் பேசும்போது கோயம்புத்தூரில் வெளிச்சம் உலகம்னு சொல்லிட்டு எனக்கு அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நான் அங்கே இருந்து நான் இவங்களை தேடி நான் இங்கே வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட நான் எல்லாமே நான் சொன்னேன். இப்படி நான் நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி நான் பியூட்டி பார்லர் நான் வச்சுருந்தேன். சின்னதாக என் குழந்தைய நான் பார்த்துட்டு நான் எனக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பார்லர் வச்சு நான் ரன் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் இவங்களை அணுகி நான் இவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற வேலை வந்துட்டு இஸ்லாத்துக்கு புறம்பானது, ஹராமான வேலைன்னு சொன்னாங்க. எனக்கு வந்துட்டு அல்லாவா என்னோட வேலையா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு அல்லா தான் முக்கியம், என்னோட மூணு குழந்தைகளை நான் கூட்டிகிட்டு எனக்கு நான் வந்து இனி அல்லாஹ் எனக்குன்னு என்ன நாடி இருக்கானோ நான் அதன்படி நான் நடக்கிறேன்.
இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சின்னதாக ஒரு பியூட்டி பார்லர் வச்சு நடத்திட்டு இருந்திருக்காங்க. நம்மகிட்ட வந்து சொல்லும் போது அதை ஹராமாக செய்யக்கூடாதுமா அப்படின்னு சொல்லி, சரி நான் உங்களுக்கு அல்லாவுக்காக நான் என்ன செய்கிறேங்க, அதை விட்டுடுறேன், ஆனால் எனக்கு வாழ்வாதாரத்துக்கு என்ன வழின்னு கேட்டாங்க. அப்புறம் நாம் உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது டைலரிங் பண்ணுவோம் அப்படின்னாங்க. வீட்டில் இருந்து செஞ்சுக்கலாம், குழந்தைகள் படிக்க வச்சு பார்த்துக்கலான்னாங்க. உங்களுக்கு நாங்கள் மிஷின் வாங்கி தரோம், நீங்கள் வந்து இன்ஷால்லா அந்த தொழில் செஞ்சு நீங்கள் உங்கள் வாழ்வாதாரத்தை சிறப்பாக்கிங்கன்னு இந்த சகோதரிகளுக்கு நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அவங்களுடைய கவலையாக வந்தாங்க, சங்கடமாக வந்தாங்க, துக்கமாக வந்தாங்க. குழந்தைய எங்கேயாவது விட்டுட்டு மரணம் அடைஞ்சிடலாமா அப்படிங்கிற ஒரு நிலையும் கூட நம்மகிட்ட வந்து இப்போ சொன்னாங்க. அதெல்லாம் ஹராம செய்யக்கூடாது. உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நிறைய சகோதரர்கள் சகோதரிகள் இருக்கிறாங்க, உங்களுக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு உதவி செய்வாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதை வந்து இந்த தகவல் உங்களுக்கு பதிவு செஞ்சுட்டோம். இந்த பெண்ணுக்கு தர வேண்டிய செய்ய வேண்டிய உதவி பொருளாகவோ இல்லை பணமாகவோ நீங்கள் வந்து இந்த வெளிச்சம் நூலகத்துக்கு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த பெண்ணை வந்து நாங்கள் தத்தெடுத்து இந்த குழந்தைகளையும் இன்ஷால்லா நல்லபடியாக பார்த்துக்குருவோம். மேற்கொண்டு இது மாதிரி நிறையா இருக்குது. ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு தருவோம். உங்களால் முடிஞ்ச சிறுதுள்ளி பெருவெள்ளம், ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டாலே அது பெருசாகி போயிடும். ஒரு ஒரு குடும்பம் வாழ வைக்கலாம். அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த பெண்ணுக்காக அதிக அதிகமாக உங்களுடைய அதிகா உங்களுடைய ஜக்காத்து உங்களுடைய சதக்காவை நீங்கள் தாராளமாக கொடுத்து உதவுங்க. இன்னும் இவங்க இல்லாமல் எங்களுக்கு நிறைய பேர் கண் பார்வை இல்லாதவங்கெல்லாம் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. அடுத்த பதிவில் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் போட்டு தரோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.